நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சரி இன்றைக்கி மீன் எடுக்கலான்னு சொல்லிட்டு இங்கே உக்கடம் லாலிப்பேட்டை மார்க்கெட்டு தான் போயிருந்தோம். பார்த்திங்கன்னா அது பெரிய மார்க்கெட்டு, கோயம்புத்தூரில் உக்கடத்தில் அது பெரிய மார்க்கெட்டு. அங்கே தான் போய் எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நாங்கள் மத்தி வாங்கியிருந்தோம், கேரளா மத்தி குழம்புக்காக. அதை நம்ம கழுவிடலாம். அங்கே அவங்க எல்லாமே அங்கேயே சுத்தம் பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம வீட்டில் வந்து அதை சுத்தமாக ஒரு 3-4 வாட்டி கழுவி எடுத்துகிட்டு அப்புறம் தான் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். பார்த்திங்கன்னா உள்ளார ஒரு மாதிரி குடல் மாதிரி இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் நம்ம சுத்தமாக எடுக்கணும். எடுத்துகிட்டு அதை பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இதில் முட்டைகளும் இருந்துச்சு. அதை நாங்கள் இது பண்ண மாட்டோம், யூஸ் பண்ண மாட்டோம். அதனால் முட்டைகளையும் அதை எல்லாத்தையும் கழுவெல்லாம் நீக்கிட்டோம். இப்போ ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம புளி ஊற வச்சிடலாம் குழம்புக்கு. புளி பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு நம்ம புளி எடுத்து ஊற வச்சாச்சு. இப்போ மீனை நல்லா கழுவிட்டு நம்ம அதை எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் சேர்த்திடலாம். பார்த்திங்கன்னா இந்த கேரளா மத்தி ரொம்ப நல்லாயிருக்கும், குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்ன்ட்டு தான் இந்த மத்தி மீன் வாங்கினது. அதே மாதிரி சங்கரா, அயலை எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் இந்த கேரளா மத்தி கொஞ்சம் ஸ்பெஷலு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா சீக்கிரம் தீந்துடும், மார்க்கெட்லேயே வந்து சீக்கிரம் தீந்துடும். இதுக்கும் நாங்கள் காலையில் 6 மணிக்கே போயிருந்தோம். கூட்டம் சரியான கூட்டமாக இருக்கும். ஏன்னா அங்கேருந்து தான் சின்ன சின்ன வியாபாரிகளாக வாங்கிட்டு போய் வியாபாரம் பண்ணுவாங்க. அதனால் அங்கே சீக்கிரம் முடிஞ்சிடும். ரேட்டும் அங்கே நமக்கு ரொம்ப கம்மியாகவே கிடைக்கும். அதனால தான் இங்கேருந்து அவ்வளோ தூரம் போகிறது. பார்த்திங்கன்னா கேரளா மத்தி எப்போவுமே சீக்கிரம் தீந்துடும். இந்த வாட்டி நாங்கள் கொஞ்சம் நேரத்தில் போனதுனால எங்களுக்கு கிடச்சிது. புளி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஏன்னா புளி ஊற்றி ஊற வச்சாதான் மீன் கொஞ்சம் வெறப்பாகவே இருக்கும், அதுக்காக தான். ரெண்டாவது பார்த்திங்கன்னா வாவல். வாவல் வந்து வறுக்கிறதுக்காக வாங்கினது. நாங்கள் எப்போவுமே அடிக்கடி வறுக்கிறதுக்கு வந்து வாவல் தான் வாங்குவோம். ஏன்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டுன்ட்டு. அதில் வந்து அவங்க எல்லாம் வெட்டி எல்லாம் கொடுத்துட்டாங்க. நம்ம வந்துட்டு அதில் தொப்பி மாதிரி ஒன்று இருக்குங்கம்மா வெள்ளையா, அதை மட்டும் நம்ம எடுத்துடணும். எடுத்துகிட்டு அது உள்ளார அந்த சிவப்பு குடல் மாதிரி ஒன்று இருக்கும், அது ஒரு மாதிரி கழிவு, அது என்னன்னு எனக்கு தெரில சரியா. ஆனால் அதெல்லாம் எடுத்து நீக்கிடணும், பார்த்து கழுவணும். ஏன்னா அதில் முள் ஜாஸ்தியாக இருக்கும், பெரிய பெரிய முள்ளுகளாக இருக்கும். அதே மாதிரி இது தலைப்பகுதி, இந்த தலைப்பகுதி பார்த்திங்கன்னா அதில் ஒரு மாதிரி செவ்வுலா என்ன சொல்லுவாங்கன்னு தெரில, அது ஒன்று இருக்கும், அதை எடுத்துருங்க, இல்லைன்னா அது கசக்கும். ரெண்டாவது நல்லா சுத்தமாக கழுவிடணும். இதையுமே ஒரு 3-4 வாட்டி பக்கம் கழுவிடணும்.
அப்போ தான் சுத்தமாக இருக்கும். நல்லா கழுவி எடுத்துட்டு தண்ணியெல்லாம் பூரா வடிகட்டிடணும். தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி லைட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் தண்ணி நல்லா வடிகட்டிடுங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஜேபி மீன் மசாலா, இதை தான் நான் போட்டு வறுக்கிறது. ஏன்னா நமக்கு ரொம்ப லேட் ஆகிடும்ன்ட்டு நம்ம இது புதுசாக நம்மளே மசாலா ரெடி பண்ணுறதெல்லாம் கிடையாது. ஜேபி மீன் மசாலா கடையில் வாங்கிட்டு வந்து தான் செய்கிறது. அதில் பார்த்திங்கன்னா உப்பு காரம்லாம் நம்ம எதுவுமே சேர்த்த வேண்டியதே கிடையாது. வெறும் அந்த ஜேபி மீன் மசாலா மட்டும் போட்டாலே போதும். நல்லா மசாலாவை தடவி எடுத்து தட்டில் நீட்டாக வச்சிடலாம். காய வைக்கணும் அதுக்காக. இப்போ எல்லாத்தையும் எடுத்து நம்ம அடுக்கிறோம். பார்த்திங்கன்னா இது ரொம்ப நேரம் காயணுன்ட்டெல்லாம் கிடையாது. நம்ம குழம்பு செய்கிற வரைக்கும் காஞ்சாலே போதும். இந்த மீன் பார்த்திங்கன்னா ரோகு. இது வந்து நாங்கள் எப்போவுமே கிழங்கா மீன் தான் வாங்குவோம். இந்த வாட்டி கிழங்கா கிடைக்கல, அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன் வாங்கியிருக்கோம். ஆனால் என்னென்னா இது கிழங்கா டேஸ்ட்டு இல்லை. ரெண்டாவது இதில் இருக்க தலை பீஸு அவ்வளோக்கு டேஸ்ட்டும் இல்லை. இதே கிழங்கா மீனுன்னா அந்த தலை பீஸு கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் வறுத்து சாப்பிட்றதுக்கு. இது அவ்வளோ டேஸ்ட் இல்லை, கசப்பாக இருக்குது. இதான் ஃபஸ்ட் டைம் இந்த மீன் வாங்கியிருக்கோம். அந்த உடம்பு பீஸெல்லாம் நல்லா இருக்கு, ஆனால் தலை பீஸு வறுக்காதீங்க, அது டேஸ்ட் ஒரு மாதிரி கசக்குது. சுத்தமாக கழுவிடலாம். இந்த மீனையுமே ஒரு 2-3 வாட்டிக்கு மேலே கழுவணும். குறைஞ்சது 3-4 வாட்டியாவது கழுவுனா தான் அது நல்லா சுத்தமாக இருக்கும். ஏன்னா நமக்கு ஒரு மீனுக்கு அதில் 1 கிலோ வாங்கினோம், வாவலில் 1 கிலோ வாங்கினோம். இந்த ரோகுல சரி ஃபஸ்ட் டைம் வாங்கினோம், வாங்கி பார்க்கலான்னு சொல்லிட்டு இதில் 1 கிலோ வாங்கினோம். பாருங்கள், இதுக்குமே நம்ம வந்துட்டு ஜேபி மீன் மசாலா தான். 1 கிலோவுக்கு 50 கிராம் மசாலா பேக்கெட் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம தனியாக வந்துட்டு மிளகா பொடி, உப்பு இதெல்லாம் சேர்த்துறதே இல்லை. அதுலேயே இருக்கிறனால அதுலேயே அந்த மசாலாலே எல்லாமே இருக்குது. அதனால் நம்ம தனியாக உப்பு காரம் சேர்த்த வேண்டாம். இதையுமே எடுத்து நம்ம காய வச்சிடலாம். எல்லாம் மசாலாலாம் உள்ளுக்குள்ளாரெலாம் நல்லா படுற மாதிரி நம்ம ஃபுல்லாக எல்லாமே தடவி வச்சிடணும். ஆனால் இந்த மீனுக்கு நீங்கள் தலை பீஸ் வறுக்காதீங்க, ஏன்னா அது அவ்வளோக்கு ஒன்றும் டேஸ்ட் இல்லை. நாங்கள் இது ஃபஸ்ட் டைமுங்கிறனால எங்களுக்கு தெரியல, அதனால் சொல்கிறேன் நான்.
இப்போ வாவலையும் இந்த மீனையும் காய வச்சிடலாம். இந்த மீன் பேர் ரோகு. நம்ம அடுத்ததாக குழம்புக்கான மசாலாலாம் வறுத்தரலாம். நம்ம வந்துட்டு நல்லெண்ணெய் தான் சேர்த்தணும் குழம்புக்கெல்லாம். பார்த்திங்கன்னா மீன் குழம்பு, புளிக்குழம்பு இதுக்கெல்லாம் நல்லெண்ணெய் சேர்த்துனிங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஆயிலெல்லாம் ஊற்றி செஞ்சோம்னா அதை விட நல்லெண்ணெய் தான் நல்லா டேஸ்ட்டு. இதுக்கு நான் ஒரு 4 தக்காளி எடுத்திருக்கேன். 4 தக்காளி நல்லா வணக்கிடலாம். நல்லா வணக்கி எடுத்து வச்சுட்டு வெங்காயம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 150 வெங்காயம் சேர்த்திக்கோங்க. 150 கிராம். இந்த சின்ன வெங்காயத்தையுமே நல்லா வணக்கிடணும். பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வணக்கிடுங்க. நல்லா வணக்கிட்டு தான் நம்ம சேர்த்தணும். இப்போ வணங்கின வெங்காயத்தையும் எடுத்துடலாம். நல்லா பொன்னிறமானதும் வணக்கி எடுத்துட வேண்டியது தான். ரெண்டாவது பூண்டு. பூண்டு பார்த்திங்கன்னா நான் ஒரு முழு பூண்டே சேர்த்திட்டேன். ஏன்னா நம்ம வந்துட்டு மீன் குழம்புக்கு இஞ்சி போடக்கூடாது, பூண்டு மட்டும்தான் போடுறோம். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு முழு பூண்டே சேர்த்திடலாம். பூண்டும் நல்லா வணக்கிடணும். அப்போ தான் அந்த பச்சை வாசம்லாம் போகும். அதனால் பூண்டும் நல்லா பொன்னிறமாக ஆகிற மட்டும் வணக்கி எடுங்க. எல்லாத்தையும் வணக்கியாச்சு. இனி அடுத்தது மசாலா ஐட்டம். அதே மாதிரி தேங்காய் வந்து நம்ம அளவாக போட்டுக்கலாம். தேங்காய் வந்து நல்லா வணக்கிடணும், எண்ணெயிலே நல்லா வணக்கிடணும். இல்லைன்னா வைங்க நமக்கு குழம்பு வந்து கெட்டு போகிறக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம எப்போவுமே கறி குழம்புனாலும் சரி, மீன் குழம்பு, எந்த குழம்புனாலும் நம்ம தேங்காயை வறுத்து சேர்த்துனா தான் குழம்பு கெடாது. அதுக்காக தான் நம்ம வறுக்கிறது. தேங்காயெல்லாம் இப்போ வறுத்து எடுத்தாச்சு. அடுத்தது மல்லி. மல்லி பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் எல்லாமே என் கையளவு தான் போடுவேன். நீங்கள் அப்படி போட வேண்டியது இல்லை, நீங்கள் ஸ்பூன்லேயே போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் குருமிளகு, ஒரு டீஸ்பூனு சீரகம், ஒரு 1/4 டீஸ்பூனு இல்லை அரை டீஸ்பூனு வெந்தயம். மிளகா வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. நான் கையில் எடுத்து போட்டிருக்கிறேன், நீங்கள் அதே மாதிரி போடணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா வந்துட்டு எங்கள் வீட்டில் காரமாக தான் சாப்பிட்டு பழக்கம். நீங்கள் வந்துட்டு அளவாக போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு மட்டும் மிளகா சேர்த்துங்க. இல்லை மிளகாத்தூள் போடுற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அது கூட நம்ம கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துடலாம். ஏன்னா நம்ம ரொம்ப வருஷம் சமையல் செய்கிறனால அப்படியே கையிலே எடுத்து எடுத்து போட்டு பழகிட்டேன். அதனால தான் நான் கையில் எடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் வந்துட்டு மிளகாத்தூள்னால் 1.5 டீஸ்பூனு, மல்லித்தூள்னால் 1 டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. ரெண்டாவது இதில் நம்ம வந்து மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். உப்பு தேவையான அளவு. நல்லா ஆற விட்டு இப்போ இதை அரைச்சி எடுத்துடலாம். மசாலா வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும்.
பருப்பருன்னு இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம மசாலா நிறைய வறுத்துருக்கோம், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி நம்ம இப்போ அரைச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ நைஸாக அரைச்சிருக்குன்னு. ரெண்டாவது மீதி இருக்கிற அந்த மசாலா வறுத்து வச்சதையும் எடுத்து அரைச்சிடலாம். நம்ம எல்லாமே அரைச்சி சேர்த்தும் போது அது நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டே ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இதுவும் அரைச்சாச்சு. ரெண்டாவது நம்ம போட்டதையும் அரைச்சாச்சு. மசாலா பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு. இதே நம்ம தூள் ஐட்டமாக சேர்த்துனோம்னா கூட இவ்வளோ இருக்காது. நம்ம எல்லாமே பச்சையாகவே எடுத்து போட்டு வறுத்து அரைக்கும்போது நிறையாவே இருக்கும். ஒரு சிலர் மீன் குழம்பு தண்ணி மாதிரி வைப்பாங்க. ஆனால் இந்த மீன் குழம்பு அப்படி இருக்காது. கொஞ்சம் கெட்டியாக, அதாவது கெட்டியான மசாலா நிறையா இருக்கிறனால குழம்பு வந்து நல்லா கொல கொலன்னு இருக்கும். ரெண்டாவது வெங்காயம் அறுத்துக்கலாம். வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாகவே கட் பண்ணிட்டாலே போதும், பொடியாக நறுக்கணுன்ட்டு இல்லை. சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அது ஒரு 100 கிராம் எடுத்துக்கிட்டால் கூட பரவாயில்ல. கூட கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இதை நம்ம தாளிக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் தான் சேர்த்துறோம். நல்லெண்ணெய் நீங்கள் ஒரு 100 கிராம் சேர்த்திக்கோங்க தாளிக்கிறதுக்கு. இது கூட நம்ம கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். நான் போடலை, நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு நம்ம வெட்டி வச்ச வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் சேர்த்தி இதையுமே நல்லா வணக்கிடலாம். வணக்கிட்டு அந்த மசாலாவெல்லாம் அரைச்சி வச்ச மசாலாவை எடுத்து அந்த தாளித்ததுலேயே கலந்துடலாம். அது நல்லா கலக்கி விட்ருங்க. கூட நம்ம தண்ணி சேர்த்தணும். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கோங்க. இல்லைன்னா மசாலா ரொம்ப கெட்டியாக இருக்கும். நல்லா வேகட்டும் மசாலா. பாருங்க நல்லா கொதி வருது. கொதி வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம புளி கரைச்சி மீனில் ஊற்றி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த புளி கரைசலையே எடுத்து நம்ம குழம்புல ஊற்றிடலாம். மீனை மட்டும் தனியாக வடித்து எடுத்துகிட்டு அந்த புளியை ஊற்றியாச்சு. புளியை ஊற்றி ரொம்ப நல்லா கொதித்ததுக்கப்புறம் மீனையும் சேர்த்திடலாம். இது மத்தி மீனுங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வேக விடக்கூடாதுங்க. ரொம்ப நேரம் வேக விட்டோம்னா அது என்னென்னா குழஞ்சிரும், பூரா அப்படியே கட்டாயி கட்டாயி இதாகிடும். அதனால் வந்துட்டு 2 கொதி வந்ததுமே ஆஃப் பண்ணுறது தான் கரெக்டு. கலக்கி விடும்போது பார்த்து கலக்கி விடுங்க, இல்லைன்னா மீன் களைஞ்சிரும். ரெண்டாவது எல்லாம் வெந்துருச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தலையை கட் பண்ணி போட்டுடலாம்.
இந்த குழம்பு இப்படி நீங்கள் குழம்பு வச்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம மீன் பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். பாருங்க, ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க, மீன் வந்து குழஞ்சிரும்னு சொன்னேன். ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு டேஸ்ட்டு பார்த்து கரெக்டாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. நம்ம மசாலா தடவி வச்ச மீனுகளை இப்போ எடுத்து வறுக்கிறோம். என்னென்னா காலையில் 6 மணிக்கு இங்கேருந்து நாங்கள் கிளம்பி மார்க்கெட்டு போயிட்டு, மார்க்கெட்டு பார்த்திங்கன்னா பெரிய மார்க்கெட்டு, பெரிய மார்க்கெட்டுங்க அது. நாங்கள் அதுக்கு முன்னாடி வெளியே தான் வாங்கிட்டு இருந்தோம். இப்போ அங்கே போய் வாங்கினதுலேருந்து எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிது. ஏன்னா கம்மியாகவும் கிடைக்கும், ரொம்ப நமக்கு தேவையானதை பார்த்து எடுத்துக்கலாம். நிறைய மீன் இருக்கும். அங்கேயே சுத்தம் பண்ணுறக்கும் நிறைய பேர் இருக்காங்க. கையோடு சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம வாங்கிட்டு வந்துடலாம். வண்டி நிப்பாட்டுறக்கும் ஒரு 5 ரூபா டோக்கன் போடுவாங்க. எல்லா வசதியும் இருக்குங்க. அங்கேயே மீன் வாங்கி அங்கேயே சுத்தம் பண்ணிவிட்டு வந்துடலாம். எல்லாமே இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், மீன் குழம்பு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதை இன்றைக்கி செஞ்சுட்டு நாளைக்கு சாப்பிடும்போது இதை விட டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள்.